Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் Mushroom Gravy ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவிக்கு மசாலா அரைச்சி செய்ய மாட்டோம், மசாலா பவுடர் தான் போடுவோம். ஸோ இது சப்பாத்தி பூரிக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மஷ்ரூமையும் நம்ம வந்து நாலுலேருந்து அஞ்சு ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போது இந்த மஷ்ரூம்லேயே நம்ம மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். Turmeric powder, red chilli powder, dhania powder, kasuri methi, jeera powder, salt, garam masala powder, ginger garlic paste. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுக்கணும். எல்லாமே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டோம்னா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது மஷ்ரூம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். வானொலி சூடானோடனே ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். மேரினேட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூமை அந்த ஆயிலில் போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதங்கினா போதும். மஷ்ரூம் வந்து தண்ணியில் வெளியில் விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வதங்கிடும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே வானொலியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ஆனியன் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸில் ஆனியன் எடுத்துகிட்டு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது கிரேவி நல்லாயிருக்கும். அதே போல் அது வதங்கிறதுமே கூட பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஆயிலில் வதக்கி விடணும். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமே அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஒரு செகண்ட் மட்டும் வதக்கணும்னா போதும். ஏன்னா அது பாத்திரத்தில் ஒட்டுறக்க ஆரம்பிச்சிடும். உடனே நம்ம அதுலேயே டொமேட்டோ பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸில் ரெண்டு டொமேட்டோவை மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம கட் பண்ணியுமே கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த கிரேவி வந்து திக்காக வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ அதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கசூரி மேத்தியும் போட்டுட்டு தக்காளியினுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து அதை சிம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கணும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா இது போல் நல்லா சுருண்டு வந்துடும். இந்த சமயத்தில் தக்காளியினுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். மசாலா போடுறதுக்கு முன்னாடியே இது போல் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் அப்படியே முழுசாகவே நான் போட்டிருக்கேன். தனியா பவுடர், ரெட் சில்லி பவுடர் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். ஆனியன் டொமேட்டோ எதுவுமே வதக்காமல் அப்படியே போடுறோம் அப்படின்னா அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே வதக்கிட்டு அதுக்கப்புறமே தான் நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே மசாலா பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி விட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாம் ஓவர் குக் ஆகிட்டு அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் மாறிடும். மசாலா பவுடர் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமே நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மஷ்ரூம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமே லாஸ்ட்டாக அதில் கரம் மசாலா பவுடர் கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா பவுடர் எப்போதுமே நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும். அதுவும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமே தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இந்த கிரேவி நம்ம சப்பாத்திக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். சப்போஸ் பூரிக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் நல்லா திக்காக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறனால தண்ணி இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க வச்சோம்னா போதும். ஆல்ரெடி மஷ்ரூம் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம், அதனால சீக்கிரமாகவே இது வெந்துடும். இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமே நம்ம ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிட்டுது. இந்த கிரேவி ரொம்பவுமே மைல்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.